ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் டைம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னொரு டூ டேஸ் தான் டைம் இருக்குது. இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட டைமிங்ஸ் வந்து முடியுது, சரிங்களா? ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் என்னங்கிறது தெரியும். புதுசாக பார்க்குறவங்க நீங்களும் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை எனக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. அப்போது இதை பற்றின தெளிவான விளக்கம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இது என்னென்னு தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் வந்து கொடுக்கலாம். நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது சிலருக்கு வந்து கடைசி நேரத்தில் நீங்கள் பண்ணுறனால சர்வர் இஷ்யூஸ் வரக்கு க ஒரு வாய்ப்பு இருக்குது சிலருக்கு, சரிங்களா? எல்லாத்துக்கும் அப்படி வரதில்ல, சிலருக்கு வந்து இந்த சர்வர் இஷ்யூஸ் வரக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்துருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க, சரிங்களா? அந்த மாதிரி சர்வர் இஷ்யூ இருக்குது, பண்ண முடியலன்னு சொன்னீங்கன்னா நான் ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் ஏதாவது உங்களுக்கு சொல்லுவேன், சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா சிலர் வந்து அதை கேட்டுகிட்டே இருக்கீங்க, பண்ண முடிய மாட்டேங்க. அது என்ன ரீசன்னா கடைசி நேரத்தில் பண்ணுறனால தான். கடைசி நேரத்தில் எல்லோரும் ட்ரை பண்ணும்போது சர்வர் பிஸி ஆகும்ல, அதனால் வந்து அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கும் ஒரு சிலருக்கு. அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. என்கிட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு கேட்கும் போதே. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி வந்து இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டே. செவ்வாய்க்கிழமை யூஸ்வலாக வரது. யூஸ்வலாக நீங்கள் முருகனுக்கெல்லாம் வழிபாடெல்லாம் பண்ணுவீங்க, எல்லாமே செய்வீங்க. பட் இந்த செவ்வாய்க்கிழமையில இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது. இது என்னென்னா, இந்த திடீர் அதிர்ஷ்ட யோகம், திடீர் ராஜயோகத்தெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற விஷயங்களும் டக்குன்னு முடிஞ்சிடும். அது எப்படின்னா ஐந்து மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்னு இதை சொல்லலாம், சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கிறீங்க? சிஸ்டர், இன்றைக்கி வந்து நான் மூணு பேர்த்துக்கு பே பண்ணியிருக்கேன் சிஸ்டர். ஃபர்ஸ்ட் வந்து அந்த பைரவி ஸ்ரீ அப்படின்னு ஒரு குழந்தைக்குங்க. அந்த குழந்தை நடக்காமையே இருக்குது, ஒரு பொண்ணு அப்படின்னு சொன்னால ஏழு வயசாயுமே நடக்காமல் இருக்குன்னு சொன்னால சிஸ்டர். போன தேய்பிறை பஞ்சமிக்கு அந்த அந்த பொண்ணோட பாட்டி, அதாவது அம்மாயி, அம்மாவோட அம்மா பே பண்ண சொன்னாங்க. சாமி எனக்கு இந்த விவரம்லாம் தெரியாது, நீயே பண்ணி கொடு சாமி அப்படின்னாங்க. நல்லா இருக்குங்கம்மா, பிள்ளை நல்லாவா பண்ணுங்க அப்படின்னாங்க. அன்னைக்கு கூப்பிட்டு ரெண்டு நாளைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி சொல்கிறாங்க, பிள்ளை வந்து தூக்கிட்டே இருக்க சொல்லுவா, கீழே உட்காந்தாவே உட்கார தூக்கு தூக்குன்னு சொல்லும். இன்னைக்கு வந்து தூக்க வேண்டாம், என்னை நடக்க வையுங்குது, நடக்கிறதுக்கு துடிக்கிறா கண்ணு, காலு வந்து கீழே ஊனி நடக்க வைக்க சொல்லுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. பிள்ளை கீழே இறங்காது, இறக்கி விட்டா கூட நிற்காது, இறங்கி நின்னதே இல்லை. இன்னைக்கு வந்து நிற்க வைக்க சொல்லி காலை போட்டு ஆட்டி என்னை நடக்க வை அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை வந்து பண்றா. அப்படி பேசாதுங்க, அம்மா அப்படின்னு இப்பதான் நல்லா கூப்பிடுதுங்களா, தெளிவா கூப்பிடுது, அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிடுது. மா அப்படிங்கும் அந்த அம்மான்னு சொன்னதில்ல.
நல்லா தெளிவாக கூப்பிடுறா. கால் துடிக்குது கண்ணு, கீழே நடக்க வைக்க சொல்லி ராவடி பண்றா அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர். ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. சீக்கிரமா அந்த குழந்தை நல்லா எல்லா குழந்தைங்களாட்டம் நடந்து ஓடணுங்கிறத என்னோட ஆசையும்.
நன்றி சகோதரி, ரொம்பவுமே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அந்த சிஸ்டர் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. பைரவிஸ்ரீ இந்த பாப்பா பேர், ஏழு வயசு ஆகுது. பேச முடியாது, நடக்க முடியாது, யாராவது ஒருத்தர் தூக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷனில் இருந்து இப்போ அந்த குழந்தை வந்துட்டு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிருக்கு. காலை கீழே வச்சு நடக்க பார்க்குறாங்க, வாய் திறந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களோட இப்போ இந்த சிஸ்டர் சொன்னாங்களே, இவங்க பொண்ணுக்கு உடம்பு முடியாமல் இருந்து அவங்க கொடுத்து அவங்களுக்கு நல்லபடியாக சரியாச்சு. அதே போல் அந்த குழந்தைக்கும் சரியாகுன்றக்கா வேண்டி அவங்க பக்கத்து வீடு போல இருக்குது, அவங்க வந்து கேட்டு அவங்க அனுப்பி வச்சாங்க. இப்போ நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா இது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப மனசுக்கு ச நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அதான் சொல்ல முடியுது. வராகி அன்னைக்கு நன்றிகள் சொல்லுங்கள். அவங்களோட ஆசீர்வாதம் இல்லாமல், அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் எதுவுமே ஒன்றும் நடக்காது. ஸோ நீங்கள் அவங்க மேலே வச்ச நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். அன்னைக்கு நன்றி கடன் பட்டவங்களா இருங்க, அது போதும். இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா, அவங்க இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க பொண்ணு இவங்கள விட அவங்க வராகி அன்னை வந்து ரொம்ப தீவிரமாக வந்து கும்பிட்றாங்க. ரொம்ப அடிக்ட் ஆகிட்டா சிஸ்டர். ஒரு சின்ன விஷயம் நடக்குன்னா கூட வராகி அன்னைக்கிட்ட அவள் அதிகமாக வந்து வேண்ட ஆரம்பிச்சுட்டு, அம்மாட்ட கேட்டால் கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக செய்வாங்க, அந்த மாதிரி வந்து அவள் ரொம்ப நம்புறா அப்படின்னு. ஏதோ ஒரு விஷயம் அவங்க வீட்டில் நடக்கணும்னு சொல்லி இவங்க அம்மாவை விட அந்த பொண்ணு ரொம்ப ப்ரேயர் பண்ணிட்டு அவங்க வீட்டில் வராகி அன்னையோட படம் வச்சுருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன். அந்த படத்தை அப்படியே அந்த பொண்ணு டிராயிங் பண்ணியிருக்கா. நான் இது வரைஞ்சி முடியறக்குள்ள எனக்கு ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வராகி அம்மா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாப்பா வந்து வரைஞ்சிருக்குங்க. அது அதே மாதிரி அந்த டிராயிங் பண்ணி ஒரு பாதி அளவுக்கு அன்னையோட உருவத்தை பாதி வரைஞ்சி முடிக்கிறக்குள்ளேயே இவங்க எதை நினச்சி அந்த பொண்ணு வரைஞ்சதோ அதற்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டும் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. எனக்கு கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து அவங்க இப்போ முழுசாக வரைஞ்சி முடிச்சிருக்காங்க. சின்ன பொண்ணு அம்மாங்க, அவ்வளோ நம்பிக்கை அம்மா மேலே. குழந்தைங்க மனசில் வராகி அன்னை எவ்வளோ ஆழமாக பதிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத அந்த விஷயம் காமிச்சிருக்காங்க. இந்த டிராயிங் உங்ககிட்ட காமிக்க சொல்லி அவங்க அனுப்புனது. இந்த வராகி அன்னை உங்களுக்கு பிடிச்சிருக்காங்களா, எப்படி இருக்காங்கன்றதை கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். நம்ம வந்து இன்னைக்கு யாரை வழிபட்டால் நம்ம சொல்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மர். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம கடன் பிரச்சனை தீரணும், மற்ற விஷயங்கள்லாம் சரிப்படணும்னு முருகன் வழிபாடெல்லாம் நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே போல் வந்துட்டு லக்ஷ்மி நரசிம்மரும் வந்துட்டு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நேரத்தை வந்து நமக்கு உண்டு பண்ணுவாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில வர குரு ஹோரையில். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, செவ்வாய்க்கிழமை குரு ஹோரையில். இந்த குரு ஹோரை டைமிங்ஸ் வந்து நான் உங்களுக்கு வீடியோலேயே நான் கொடுத்துட்றேன். இன்றைக்கி எந்தெந்த நேரத்தில் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். அந்த டைமிங் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியூரில் இருக்கவங்க நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே வர குருஹோரை டைமிங் என்னவோ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த டைமிங்கில் வந்து நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து இங்கே அது தெரியல, அதனால தான் நான் அப்படி சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? இப்போ லக்ஷ்மி நரசிம்மர் பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நரசிம்மர்ன்றவங்க பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணி ஒரு ரிசல்ட் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த லக்ஷ்மி நரசிம்மரோட சேர்த்து கும்பிடும்போது இந்த கணவன் மனைவி பிரச்சனைனால பிரிஞ்சிருப்பீங்க இல்லையா, வாழ்க்கையே வேணான்னு பிரிஞ்சிட்டேன் சிஸ்டர், அவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு போனவங்க, கடும் சொற்கள், அதாவது இவங்களோட வார்த்தைகளை வந்து என்னால் பொறுத்துக்க முடியல, அப்படி ஒரு வார்த்தையால் நோகடிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. வேலை செய்கிற அலுவலகத்தில் கை நீட்டி கடன் வாங்கினவங்க கிட்ட எதிரிகள் தொல்லையினால இந்த கடுஞ்சொற்களை வந்து என்னால் கேட்கவே முடியல, அடித்தா கூட ரெண்டு அடி வாங்கிக்கலாம், இந்த வார்த்தைகளை பொறுத்துக்க முடியல, அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கவங்க, நான் நினச்சி நினச்சி நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அப்படியே அலுத்து போயிட்டேன், எனக்கு இதுக்கு மேலே போராடுறதுக்கு க தெம்பே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செஞ்சு இந்த டைமிங்கை, இந்த வழிபாடை கண்டிப்பாக ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் மனசுக்கே ஒரு நிம்மதி வந்து கிடைக்கும். அவ்வளோ ஒரு ஆச்சரியம் வந்து நடக்கும். வழிபாடுகள் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து நம்பிக்கையோடு அதை கொண்டு போகும்போது, நம்பிக்கையோடு ஆத்மார்த்தமாக யாரோ ஒருத்தர்கிட்ட ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நம்ம சரணடைஞ்சே ஆகணுங்க. அந்த சரணடைகிற அந்த இடத்த வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து நமக்கு கிடைச்சிரும். அந்த தன்னம்பிக்கையோடவே நம்ம செய்யணும் அதைய, சரிங்களா? இன்றைக்கி வந்து குருஹோரை டைமிங்ஸ் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி evening four to five video பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் ஈவினிங் கூட நீங்கள் செய்யலாம். அது விட்டிங்கன்னா ராத்திரி பதினொன்று டு பன்னெண்டு இன்றைக்கி ராத்திரி, சரிங்களா? இந்த ரெண்டு டைமிங் இருக்குது. இது ரெண்டில் ஏதாவது ஒரு டைமிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கு விளக்கு வந்து வேணும், ரெண்டு அகல் விளக்கு வந்து வேணுங்க. இந்த ரெண்டு அகல் விளக்குலையும் எண்ணெய் வந்துட்டு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ரெண்டும் சரிசம அளவு எடுத்துக்கோங்க. ப்ளஸ் ஐந்து திரி எடுத்துக்கோங்க, சரிங்களா? ரெண்டு விளக்கு வைக்க போகிறீங்க, அப்போ மொத்தம் பத்து திரி வேணும் உங்களுக்கு. ஒரு ஒரு விளக்குலையும் ஐந்து ஐந்து திரி வந்து நம்ம போடுற மாதிரி இருக்கும், புரிஞ்சுதுங்களா? ஐந்து திரியையும் பார்த்தீங்கன்னா ஒன்றா சுருட்டி வச்சுக்கோங்க. சில பேர் வந்து ஐந்து முக விளக்கு வைத்து ஐந்து திரியையும் இப்படி போடலாமா அப்படிங்கிற டவுட் வரும். ஐந்து முக விளக்கு நமக்கு இதுக்கு தேவையில்லை, ஒரு முக விளக்கே வந்து போதும். நார்மலாக இருக்க அகல் விளக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதே போதும். ஐந்து திரிகளையும் ஒன்றா திரிச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்னு. நம்ம ஒன்றா வைக்க போகிறோம், அவ்வளோதாங்க, சரிங்களா? எப்படின்னா ஐந்து மணி நேரத்தில் உங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த வழிபாட்டுக்கு இருக்குது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில வர குரு ஹோரைக்கு ஐந்து மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குங்க. இந்த செவ்வாய்க்கிழமை விட்டவங்க இதை வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். இந்த ரெண்டில் ஏதோ ஒரு நாள் தான் நீங்கள் செய்ய முடியும். வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தாலும் வியாழன் குரு ஹோரையில் இந்த வழிபாடு நீங்கள் செய்யணும், சரிங்களா? நீங்கள் கேலண்டரில் பாருங்கள், இல்லைன்னா ஆப் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஆப்பில் பாருங்கள். ஹோரை ஆப் வந்து நிறைய இருக்குது, டவுன்லோட் பண்ணி வச்சு ப்ளே ஸ்டோரில் நீங்கள் பார்க்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரை டைமிங்ஸ் எப்போ இருக்கோ அந்த டைமில் நீங்கள் செய்யலாம். திரியை வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? நான் கையில் வச்சு காமிச்சிருக்கேன். எல்லா திரியும் ஒன்றா திரித்து ஒரே விளக்கில் வச்சு நம்ம போடணும், சரிங்களா?
நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்ன விளக்கில் வச்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து இந்த திரியை நல்லா உள்ளுக்க வச்சு நீங்கள் போடுங்க, சரிங்களா? எண்ணெயில் முக்கி போடும்போது அழகாக அது வந்துடும். உள்ளுக்குள்ளே வச்சு நம்ம கவர் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். சின்ன விளக்காக இருக்குது என் கையில் இருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் பெரிய அகலாக இருந்துச்சுன்னா கூட அதில் வச்சுக்கலாம், சரிங்களா? ரெண்டு அகல் விளக்கு, ரெண்டு அகல் விளக்குலையும் ஐந்து ஐந்து திரி போடணும். ரெண்டு அகல் விளக்குலையும் தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் சரிசம அளவு எடுத்து ரெண்டு விளக்கு. இந்த ரெண்டு விளக்கும் யார் யாருக்குன்னா, ஒன்று நரசிம்மருக்கு, இன்னொன்று லக்ஷ்மிக்கு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு நம்ம போடுறனால நரசிம்மர் உங்களுக்கு இருக்க எல்லா தடைகளையும் நீக்கி எதிரிகளை வதம் செய்து அந்த பிரச்சனைகளெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு ரூட்டை கிளியர் பண்ணிடுவாங்க. புரிஞ்சுதுங்களா? எதிரிகள் தொல்லை, இந்த கந்திருஷ்டி, அந்த மாதிரி இருக்கிற எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிடுவாங்க. லக்ஷ்மி என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கேட்குற விஷயத்த செல்வ செழிப்பு அப்படியே நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் இந்த டைமிங்கில் கண்டிப்பாக அதுக்கு ஒரு விடை கிடைக்குங்க. எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் வேண்டலாம். இந்த நேரம்ங்கிறது நமக்கு மிஸ் பண்ண கிடைக்கவே கிடைக்காது. எப்போவுமே அந்த பர்டிகுலர் டைம்ன்றது நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கினாலே நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறிடலாம், சரிங்களா? நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு வச்சு காமிச்சிருக்கேன். இதில் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வைக்கும் போது அது ஊறிடும் அந்த திரி. அப்புறம் வந்து நீங்கள் இதை ஈஸியாக வந்து பயன்படுத்திக்கலாம். இது ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை நான் சொன்ன அந்த குருஹோரை டைமிங்ஸில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது செஞ்சு ஃபைவ் ஹவர்ஸில் உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சினாலும் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.